Hello viewers, மறைந்த நடிகர் விஜயகாந்துடைய முழு சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வெளியாயிருக்கு. மேலும் இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாயிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலமாயிட்டாரு. அவருடைய இந்த மறைவு தொண்டர்கள் ரசிகர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், நடிகர்கள் என நிறைய பேர் நேரில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய வாட்ஸ்அப், ட்விட்டர் பக்கத்தில் கூட தங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் கேப்டன் விஜயகாந்துடைய சொத்து மதிப்பானது தற்போது வெளியாயிருக்கு. அதை பற்றிய முக்கியமான வீடியோ தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வெளியான அந்த வீடியோ ஆதாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் நேற்று காலை உடல்நலை குறைவு காரணமாக காலமானார். இவருடைய மறைவு தமிழக மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்கு. மேலும் நடிகர் விஜயகாந்துடைய உடல் தற்போது கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று அங்கு அவருடைய உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடக்கம் செய்யப்படும் என தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. மேலும் இதை தொடர்ந்து நடிகர் விஜயகாந்த் பலருக்கும் அள்ளி கொடுத்த கர்ணன் என்று சொல்லலாம். இதை திரையுலகில் உள்ள பலரும் கூறி நாம் கேள்விப்பட்டு இருப்போம். அதே போல இவரை போல் சாப்பாடு போட்டு வயிறாரையும் மனசையும் யாராலும் நிரப்பவே முடியாது என்று இன்றளவுக்கும் நிறைய பேர் கூறுவாங்க. அந்த அளவுக்கு இவரை தேடி போகக்கூடிய அத்தனை பேரையும் சாப்பிடாம அனுப்ப மாட்டார். அந்த ஒரு ஸ்பெஷலும் இவர்கிட்ட இருக்கு. இவ்வளோ ஸ்பெஷல் இருக்கக்கூடிய இவர்கிட்ட சொத்து மதிப்புன்னு பார்க்கும்போது இத்தனை கோடி இருக்கிறதாக தாள்கள் வெளியாயிருக்கு. மேலும் அதை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்படி பலருக்கும் அள்ளி கொடுத்த நடிகர் விஜயகாந்துடைய முழு சொத்து மதிப்பு மட்டும் ரூ. 53 கோடி இருக்கும் என தகவல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியாயிருக்கு. மேலும் இவருடைய வீட்டுடைய விலை மட்டும் 1 கோடி இருக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் மறைந்த நடிகர் விஜயகாந்துடைய சொத்து மதிப்பு இவ்வளவு கோடி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவர் வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டத்திலே நிறைய பேருக்கு பண உதவியாகவும் செய்திருக்கிறாரு. அதனால தான் விஜயகாந்தை பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிடிச்சிருக்கு. அந்த வானத்தை போல மனம் படித்த மன்னவனே என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப இவருடைய மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிதாகவே இருந்திருக்கு. திரையுலகில் மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமூகத்தில் உதவி செய்திருக்கிறாரு. அதனால தான் மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவரை கேப்டன் என்று அழைக்கிறாங்க. அந்த கேப்டன் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரராக இவர் மட்டுமே இருக்க முடியும் என்று தான் சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இது போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கேள்விக்குறி தான் வருது. ஏன்னா எந்த கட்சி தலைவர்களுக்குமே இவ்வளோ சப்போர்ட்டும் இவ்வளோ ஆதரவு மட்டும் கிடைச்சிருக்காது. இந்த உடல்நல பிரச்சனை, இவருடைய அந்த தேவையற்ற செயல்கள் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா இவர் இப்போ நம்பர் 1 இருந்திருப்பார். அதை கண்டிப்பாக நாம் ஒத்துக்கிட்டே ஆகணும். எந்த ஒரு மனுஷங்கக்கிட்டையும் வெறுப்பை சம்பாதிக்காமல் இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நல்ல தலைவராக இருந்திருக்கிறாரு. நல்ல தலைவர் மட்டும் இல்லாமல் நல்ல நடிகராகவும் இருந்திருக்கிறாரு. கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய இவருடைய இந்த மறைவு தமிழகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு என்று தான் சொல்லணும். டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கிய பிரமுகர்கள் நிறைய பேர் இறந்திருக்காங்க. அம்மா இறந்திருக்காங்க, எம்ஜிஆர் அவர்கள் இறந்திருக்காங்க, இப்போ விஜயகாந்த் அவர்களும் இதே டிசம்பரில் இறந்திருக்கிறாரு. முக்கிய தலைவர்கள் எல்லாமே இந்த டிசம்பரில் இறந்தது. இந்த டிசம்பரே வந்து ஒரு இதுவாக பார்க்கப்படுது. மேலும் நடிகர் இருந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக நடிகர்களுக்கு மற்றவங்க உதவி செய்யாத காலகட்டத்தில் இவர் உதவி செய்திருக்கிறாரு. அதுதான் இவருடைய தரத்தை இன்னும் உயர செய்தது. மேலும் இவருடைய மறைவுக்கு நடிகர் விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேரில் வந்து கண்ணீர் மல்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதறி அழுதுருக்கிறாரு. அந்த ஒரு புகைப்படம் கூட சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாச்சு. அதை கூட நாம் வந்து வீடியோவில் வந்து பார்த்தோம். இப்படி சக நடிகர்கள் எல்லாருமே நேரில் வந்து அஞ்சலி செலுத்துகிற வகையில் இவருடைய இது வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதாவது நல்லது நிறைய செய்திருக்கிறாரு. மேலும் இவருடைய மறைவு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இழப்பு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவருடைய இந்த மறைவுக்கு பின்னாடி இவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நாம் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மேலும் அவங்களுடைய குடும்பத்துக்கு நம்மளுடைய இரங்கல்களையும் தெரிவித்து கொள்ளலாம். கண்டிப்பாக கீழே கமெண்டில் வந்து மறக்காமல் வந்து உங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிங்க. அதே போல் இன்றைக்கி நிறைய விஜயகாந்த் சார் பற்றிய அப்டேட் நியூஸ் நிறைய வரும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான நியூஸ் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு நியூஸ் அப்டேட்டோடு மீண்டும் வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.